விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
அமெரிக்காவில் தேர்தல் பிரசார கூட்டத்தில் பங்கேற்ற முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட சம்பவம் சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு அதிபர் ஜோ பைடன், துணை அதிபர் கமலா ஹாரிஸ், முன்னாள் ஜனாதிபதி ஒபாமா, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட தலைவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் தேர்தல் பிரசார நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட இந்த சம்பவம் உலக அளவில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வல்லரசு நாடுகளில் ஒன்றான அமெரிக்காவில் எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதனை முன்னிட்டு பென்சில்வேனியாவில் உள்ள பட்லர் என்ற இடத்தில் குடியரசுக் கட்சியினுடைய வேட்பாளரும் முன்னாள் அதிபருமான டொனால்ட் ட்ரம்ப் பொதுமக்கள் மத்தியில் இந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். இதன்போது மர்ம நபர் ஒருவர் ட்ரம்பை நோக்கி பல முறை துப்பாக்கியினால் சுட்டதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த டொனால்ட் ட்ரம்ப் மேடையினுடைய பின்புறம் குனிந்து உயிர் தப்பியிருந்தார். கண்ணிமைக்கும் நேரத்தில் நிகழ்ந்த இந்த துப்பாக்கிச் சூட்டின் காரணமாக பரப்புரை கூட்டத்திற்கு வந்திருந்த மக்கள் அதிர்ச்சியில் கத்தி கூச்சலிட்டிருந்தார்கள். உடனடியாக டொனால்ட் ட்ரம்பினுடைய மெய் பாதுகாவலர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு ஒரு பாதுகாப்பு அரண் ஒன்றை ஏற்படுத்தி அவரை பாதுகாத்தனர். துப்பாக்கிச் சூட்டில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வலது காதில் காயம் ஏற்பட்ட நிலையில் அவரது முகத்தில் ரத்தம் வழிந்தது. இதனை அடுத்து டொனால்ட் ட்ரம்பை அவருடைய பாதுகாவலர்கள் மேடையிலிருந்து மிக பாதுகாப்பாக அழைத்துச் சென்றிருந்தார்கள். அப்போது டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய கையை மேலே உயர்த்தி ஆக்ரோஷமாக முழங்கியிருந்தார். மர்ம நபர் நடத்திய இந்த துப்பாக்கிச் சூட்டில் தேர்தல் பிரசார கூட்டத்தில் பங்கேற்ற ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இருவர் காயமடைந்ததாக தகவல்கள் கிடைத்திருந்தன. துப்பாக்கியினால் சுட்ட நபரை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றதாக அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். காதில் காயம் ஏற்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் உடனடியாக அருகில் இருந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தற்போது டொனால்ட் ட்ரம்ப் நலமோடு இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்ய முயன்ற நபர் பென்சில்வேனியாவைச் சேர்ந்த இருபது வயதான தாமஸ் மெத்யூ குரூஸ் என்பதும் அவர் ஏ ஆர் ரக ரைபிள் ஒன்றினை பயன்படுத்தியதும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. மேலும் இவரை பற்றிய மேலதிக விவரங்கள் கிடைத்தால் உடனடியாக அவற்றை வழங்குமாறு எஃப் பி ஐ அமெரிக்க மக்களை கேட்டுக் கொண்டிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவத்திற்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசியிருந்த அவர் இதுபோன்ற வன்முறைகளுக்கு அமெரிக்காவில் ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த வெறுக்கத்தக்க செயலை நாம் அனைவரும் கண்டிக்க வேண்டும் என தெரிவித்திருக்கின்ற அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் இது மேலும் வன்முறைக்கு வழி வகுக்காமல் இருக்க நமது பங்களிப்பை செய்ய வேண்டும் என்றும் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்திற்கு தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் கண்டனம் தெரிவித்திருக்கின்ற அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா நமது ஜனநாயகத்தில் அரசியல் வன்முறைக்கு முற்றிலும் இடம் இல்லை என்று தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்ப் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தனது தந்தைக்காகவும் அர்த்தமற்ற வன்முறையால் பாதிக்கப்பட்ட ஏனையவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்த மக்களுக்கு ட்ரம்பினுடைய மகள் இவாங்கா ட்ரம்ப் நன்றி தெரிவித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் மீதான தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்ற டெஸ்லா நிறுவனத்தினுடைய தலைமை செயல் அதிகாரி ஈலோன் மஸ்க் இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று அமெரிக்காவினுடைய உளவுத்துறை தலைவர் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றார். இதேபோன்று ட்ரம்ப் மீதான இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி ஜார்ஜ் டபிள்யூ புஷ், அமெரிக்க நாடாளுமன்ற தலைவர் நான்சி பெலோசி, கூகுள் தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை உள்ளிட்ட பல தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.